வணக்கம். Radiomannar செய்திகள். மன்னார் காற்றாலை மின்உற்பத்தி திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். எதிர்வரும் காலங்களில் மன்னாரில் காற்றாலை மின்உற்பத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்திற்கமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின்உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பபவனி காற்றாலை மின்உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கருத்திட்டங்களான இருபது மெகாவோட் காற்றாலை மின்உற்பத்தி மற்றும் ஐம்பது மெகாவோட் காற்றாலை மின்உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே இரண்டு தனியார் நிறுவனங்களால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியினால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. மன்னார் நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.